சீர்மேவும் தில்லை அம்பலத்தில் அன்பு சேர கும்மி இத்தமிழ் பாட கார்மேவு மேலை கோபுர வாசல் கற்பக பிள்ளையார் காப்பாமே. சர்க்கரை மோதகம் தேங்காயும் கொண்டு சன்னதி முன்பாகத்தான் படைத்து முக்குருணி பிள்ளையாரை வேண்டி முழங்கி கும்மி அடியுங்கடி. கோல மயிலின் முதுகேறி வந்து கும்பமுனிக்கு அருள் செய்யும் பாலசுப்பிரமணியன் பீஜாட்சரத்தை பாடி கும்மி அடியுங்கடி. கங்கா தேவிக்கு கை கூப்பி யாரும் கையில் எடுத்துள்ளே பானம் பண்ணி தங்காமற் சிவகாமி சந்நிதி சார்ந்து கும்மி அடியுங்கடி. கருதுஞ்சுருதி கெட்டாத சிவகாம சுந்தரி வாயலிலே விருது பேசியே சிறு குழந்தைகள் வேதம் படிக்குது பாருங்கடி. நாலு புறத்திலும் கோபுரமாமதில் நடுவில் எங்கும் மாளிகையா காலோர ஆயிரம் கொண்டாரு மண்டபம் கட்டி இருக்குது பாருங்கடி. தூய மறை முதல் ஆராய்ந்து இங்கே துலங்கிய 3000 முனிவர் நியாயம் பொருந்திய தேவசபை வந்து நாடி கும்மி அடியுங்கடி. சாந்து பொட்டு தள தளன நல்ல சந்தன வாடை குமுகுமென கூந்தலழகி கறி எல்லாம் காலை குவித்து கும்மி அடியுங்கடி. அஸ்த கடகம் பளபளென்ன சொல்லும் அரைநூன் மாலை தளதளென்ன விஸ்தாரமாக நின்று கொண்டு கையை வீசி கும்மி அடியுங்கடி. கைதனில் விபூதி பையும் கொண்டு அவர் கண்டத்தில் ருத்ர மாலை பூண்டு வைதிக பூஜைகள் செய்கின்ற தீட்சதர் வாழ கும்மி அடியுங்கடி. கோவிலுக்கு 4 பேர்கள் உண்டாம் அவர் குறித்த முறையாய் பூஜை செய்ய பாவித்த பின்பவர் வேறொருவர் வசப்படுத்துவார் என்றே கும்மி அடியுங்கடி. ஆண்டுக்குள்ளாறு அபிஷேகம் உண்டாம் பின்னும் அதிலே 2 திருநாளாம் வேண்டி வந்தவர் கலி தீரும் என்று விரைந்து கும்மி அடியுங்கடி. பூமி புகழ்ந்திடும் தில்லைப்பதி அது பூலக கைலாசம் என்று தாமரை பூவினில் வாழ்கின்ற லட்சுமி தாயார் சந்நிதி பாருங்கடி. மூலத்தானத்தை கண்டாயோ நல்ல முக்தி இதுவென்று கொண்டாயோ காலெடுத்தார் ஆடிய நிறுத்த சபேசனை கண்டு தெரிசிப்போம் வாருங்கடி. தில்லை மாகாளி ஓடி வர அவள் சித்தங்கலங்கி தலை குனிந்தாள். வெல்லுவதெப்படி என்றொரு காலை விண்ணில் எடுத்தார் பாருங்கடி. நெற்றியில் வேர்வை முத்துதிர்த்து மெத்த நேர்த்தியாய் பறந்தோடி வர பத்தியுடன் பொன்னம்பலவாணனை பணிந்து கும்மி அடியுங்கடி.
இத்தி என்று ஈசன் நடம் புரிய மெய்த்தேவர்கள் பூமழைதான் சொரிய மத்தளங்கொட்டிய கோபால கிருஷ்ணனை வாழ்த்தி கும்மி அடியுங்கடி. சிதம்பரம் என்று சொல்லாமலே இதை சித்திர கூடம் என்று சொல்லி நிதங்கொண்டாடும் ஐயங்கார்கள் வந்து நின்றிருக்கிறார் பாருங்கடி. காணிக்கை கொண்டு வாருங்கடி இந்த கனக சபையை பாருங்கடி. மாணிக்க வாசகர் புகுந்த வாசலை மதித்து கும்மி அடியுங்கடி. அன்னமுடன் பால் தேங்கனியும் செய்யும் அபிஷேகம் உண்டு. அன்னமுடன் பால் தேங்கனியும் செய்யும் அபிஷேகம் உண்டென்னாலும் பொன்னம்பலம் தன்னில் சந்திர மௌலியை போற்றி கும்மி அடியுங்கடி. முத்தி அளித்திடும் சன்னதிக்கு செல்லும் மேளமும் தாளமும் ஏதுக்கடி. சத்தம் பெருகிய கண்டா மணியோசை சன்னதி கேர்வையாம் பாருங்கடி. புட்டு வடையும் தேன்குழலும் மண புத்துருக்கு நெய் சம்பாவும் சட்டப்படி தவறாமலையன் சன்னதி கேர்வையாம் பாருங்கடி. சுற்றி வந்துச்சியை பாருங்கடி ஜெக ஜோதி மயக்கமும் ஒன்பதடி. தத்துவங்கள் 96 கூடி சமைந்த சபையை பாருங்கடி. பாவிகள் கண்ணுக்கு செப்போடு உற்று பார்த்தால் பத்தரை மாற்றுத்தங்கம். கோவை பாடிய மாணிக்க வாசகர் கோவில் அழகையும் பாருங்கடி. அஞ்செழுத்தாலே மதிலுண்டாம் பரமானந்த கும்பம் அங்குண்டாம். அஞ்செழுத்து படிக்கப்பாலே பிரம்மானந்தாண்டவம் பாருங்கடி. கோடியுகந்த தவம் செய்தாலும் இந்த கோவிலை பார்க்க முடியாது. ஆடிய பாதத்தை கண்டாருக்கு இணை யாரென்று சொல்லுவோம் பாருங்கடி. நெற்றியிலே திரு நீரணிந்து என்றும் நிஷ்களமாகிய சிற்சபையில் தித்திக்கவே சிவ நாமத்தை பூஜிக்கும் தீட்சதர் கூட்டத்தை பாருங்கடி. வெட்ட வெளியிற் திரை திறந்து பார்க்கும் வேதியர் தீபமும் காட்டி வர சட்டமுள்ள சிவ சிதம்பரம் என்று சாய்ந்து கும்மி அடியுங்கடி. தில்லை வெளி தன்னை கண்டேண்டி எந்தன் தேகம் பரவசம் கொண்டேண்டி அல்லல் அறவாசல் நின்றேண்டி மிக்க ஆனந்த தாண்டவம் பாருங்கடி. ஆகாய லிங்கத்தை கண்டேண்டி இங்கே யாரும் அறியாமல் நின்றேண்டி ஏகாந்தமாக இருந்தேண்டி மன தேக்கம் தொலைந்தது பாருங்கடி. சித்தஞ்சிதம்பரமாச்சுதடி முன்னே செய்த வினையெல்லாம் போச்சுதடி. சுத்த பிரம்மமயமாச்சு அடி அதை சொல்ல தெரியுமா பாருங்கடி. ஜாதி பேதங்கள் அற்றேண்டி இந்த சாஸ்திர மரதனை விட்டேண்டி போதமயக்கம் தொலைந்தேண்டி அன்பு பொருந்த கும்மி அடியுங்கடி.
நாடுந்தை பூரண பூசத்திலே தில்லை நாயகனர் குரு வாரத்திலே ஆடிய நாடகம் பாம்பும் புலிதனக்காமென்று கும்மி அடியுங்கடி. சஞ்சித கர்மத்தை விட்டேண்டி பவ சாகரத்தை ஒழித்தேண்டி குஞ்சித பாதத்தை தொட்டேண்டி மனம் கூர்ந்து கும்மி அடியுங்கடி. சொல்லும் பொருளையும் மற்றோயோ முன்னே துன்பம் அனைத்தும் ஒழித்தாயோ அல்லும் பகலையும் மற்றோயோ தில்லை ஆனந்த தாண்டவம் பாருங்கடி. விதியினை எழுத்தை கிழித்தாச்சு முன்னே விட்ட கூரை வந்து தொட்டாச்சு மதியமிர்தமும் உண்டாச்சுதென்று வாழ்கதிக்கும் கும்மியடியுங்கடி. கோவிலுக்குள்ளே அநேகமுண்டு அந்த குறிப்பறிந்ததை சொல்லுவீரே. தேவ ரகசியம் பள்ளியறை வந்து தெளிந்து கும்மி அடியுங்கடி. சண்டேஸ்வரர் தம்மை பாருங்கடி அந்த சந்நிதிக்கே கையை கொட்டுங்கடி. மண்டலம் புகழும் அழகர் வாசலில் வாழி பாடுவோம் வாருங்கடி. வீட்டு கவலைகள் விட்டொழியார் மத்த வீம்புகள் பேசிய வீணலையார். பாட்டை படித்தாலும் சிதம்பரம் வந்து பலநலதல்லவோ பாருங்கடி. புத்திர பாக்கியம் மெத்த உண்டாம் பசும் பொன்னுமணி பூஷணமுண்டாம். பக்தியுடன் கோபாலகிருஷ்ணன் தினம் பணிய கும்மி அடியுங்கடி. பத்தியுடன் கோபாலகிருஷ்ணன் தினம் பணிய கும்மி அடியுங்கடி. பத்தியுடன் கோபாலகிருஷ்ணன் தினம் பணிய கும்மி அடியுங்கடி.